ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய thechennaisilks தாங்க வந்திருக்கோம். thechennaisilksலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி ஃபைவ்லேருந்து உங்களுக்கு ஃபைவ் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் உங்களுக்கு செவன் நைன்ட்டி ஃபைவ் எல்லா ரேஞ்சஸ்லேயும் இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. சஃப்லாக தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் புது வரவில் நிறையா அப்டேட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பட்டு போல் மின்னக்கூடிய புடவைகள் தான். இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு வந்து த்ரீ பீஸ் காம்போவாக கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்குது. இது வந்து ஒரு ஆர்ட் சில்க் பேட்டர்ன் தான் இது. இதில் கலர்ஸ் கிடைக்கும், கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல் ஸ்டாக் வந்து பண்ணியிருக்காங்க. நான் டிஸ்பிளேல இருக்கிறது எல்லாமே காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது எல்லாமே எதையுமே நம்ம பிடிக்கலன்னே சொல்ல முடியாது. அவ்வளோ சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து நான் பார்த்துட்ருக்கோம். இது நம்ம வந்து ஆன்லைன் மூலமாக தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து ஆன்லைன் ஷாப்பிங் பண்ண முடியுமா அப்படிலாம் கேட்குறீங்க. அதனால தான் நான் தெளிவாக ஆன்லைன் ஷாப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன், சரிங்களா? இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க, இல்லை நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடியோ கால் ஆப்ஷனும் கொடுப்பாங்க. மறக்காமல் நம்ம சேனல் நேமையும் பயன்படுத்திக்கோங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் தான். நீங்கள் உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி ஃபைவ்லேருந்தே பார்த்திங்கன்னா பார்ட்டி வேர் வந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அது என்ன சொல்கிறது, நீங்கள் அங்கே வந்து ஃபீல் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் கலெக்ஷன்ஸை. அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் அப்படியே பார்த்தீங்கன்னா லட்டு மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸையும் வச்சுருக்காங்க. டிஸ்பிளே பண்ண விதமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுலேருந்து உங்களுக்கு நான் எல்லா கலெக்ஷன்ஸையும் சஃப்லாக காமிக்க போகிறேன், சரிங்களா? இப்போ நம்ம ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் பார்த்தோம் இல்லையா, அதுலேயே உங்களுக்கு செவன் நைன்ட்டி ஃபைவ் கலெக்ஷன்ஸு காமிக்கிறேன். இது ரொம்பவே நல்லா இருக்குங்க. அவ்வளோ சாஃப்ட்டு. எனக்கு வந்து இதில் வந்து எல்லா கலருமே ரொம்ப பிடிச்சதுன்னு தான் சொல்லணும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு சாரீ நீங்கள் எடுக்கும்போது டூ தௌசண்ட் அந்த ரேஞ்சுக்கு நீங்கள் வாங்குற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் சிங்கிள் சாரீ கூட நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாங்க. கலரு, கலெக்ஷன்ஸு எல்லாமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா பக்கா குவாலிட்டியாக வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையாவேங்க நம்ம சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ண போனால் கூட இவ்வளோ கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. எனக்கே லைட்டாக ஒரு ஃபீல் இருந்துச்சு, நம்ம வீடியோக்கு வரும்போது மட்டும் சூப்பர் சூப்பராக கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னமோ, அது என்னோடய நேரமாக என்னன்னு தெரியல, அப்படி தான் இருக்கும். நம்ம பர்சனலாக பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் கிடைக்காது. ஆனால் நம்ம வந்து வீடியோக்காக போகும்போது நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ். இப்போல்லாம் என்ன பண்ணுறதுன்னா, நம்ம வீடியோக்காக போகும்போது கூட நம்ம பர்ச்சேசிங்கை நம்ம வந்து முடிச்சுக்கிறேன், அந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் செவன் நைன்ட்டி ஃபைவ் தான். இதில் கலர்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய கலர் சாய்ஸ் நிறையா கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் டார்க் கலர்ஸ் தான் இதில் வந்து நிறையா அவைலபிளாக இருக்குது. ஏன்னா வந்து அந்த மாதிரி டார்க் கலர்ஸ் நம்ம கட்டும்போது ரொம்பவே நல்லா பிரைட்டாகவும் தெரியும். நம்ம இதில் கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. செவன் நைன்.
Ninety five only. இதில் ஒயின் கலர் பாருங்கள். இதுதான் இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஒரு கலர் கூடயே. நல்லா நல்லா சில்வர் ஜரியோட சூப்பராக இருந்துச்சு. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு காம்பினேஷன் தான். ஆரஞ்சு ஆரஞ்சு பிரியர்கள் கண்டிப்பாக வந்து இந்த கலெக்ஷன்ஸ் பிடிக்கும். ஆரஞ்சு, உங்களுக்கு பச்சை பயிர் க்ரீன், அப்புறம் பார்த்திங்கன்னா ஆனந்தா ப்ளூ, உங்களுக்கு வந்து க்ரீன்லேயே நிறைய வெரைட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம அப்படியே வந்து ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் கலெக்ஷன்ஸ்க்கு வந்துட்டோம். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு சஃபில் கலெக்ஷன்ஸாக தான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பட்டோட காப்பி மாதிரி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்க்கு அந்த ஃபேப்ரிக் அந்த வீடியோவில் நீங்கள் ஃபீல் பண்ணால் தெரியும், பார்க்கும்போதே தெரியும். நான் அது தொட்டு ஃபீல் பண்ணதுனால எனக்கு தெரியுது. ரொம்பவே சாஃப்ட்டுங்க. அது ஒரு ட்ரெடிஷ்னல் தான், ட்ரெடிஷ்னல் சாரீஸ் மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனாலுமே இது கட்டணும் அப்படின்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. நிறையா பிள்ளைங்க வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய காலேஜ் பிள்ளைங்க யூனிஃபார்மாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பேசிகிட்டே இருக்கிறாங்க. எனக்கு உண்மையாகவே ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. நம்ம ஒவ்வொரு கலெக்ஷன்ஸையும் பார்க்கும்போது நம்ம வந்து சாதாரணமாக நினைக்கிறோம். அது வந்து கட்டுனா மட்டும்தாங்க அதோட லுக் வந்து நமக்கு தெரியும். ரொம்ப அழகான ஒரு பெப்சி ப்ளூ ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதோட பே நிறைய கலெக்ஷன்ஸ் நிறைய கலர் இருக்குது. இதில் நீங்கள் வீடியோ கால் கேட்டிங்க அப்படின்னாலும் தாராளமாக வந்து கொடுப்பாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இப்போ அவைலபிளாக இருக்குது. சீக்கிரமாக நீங்கள் ஸ்டாக் முடிகிறதுக்குள்ளேயே நீங்கள் புக்கிங் வந்து பண்ணிக்கோங்க. செவன் நைன்ட்டி ஃபைவ் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நம்ம பார்க்குறது எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தான். நல்லா ஒரு மெஹந்தி க்ரீனு, அது வந்து செல்ஃபாக தான் வரும் சரிங்களா. இது வந்து நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா மட்டும்தான். உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வேணும்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடிய செல்ஃபாக இருக்கக்கூடிய ப்ளவுஸ் தான் வேணும்னாலும் நீங்கள் அதையே சூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதுவுமே just four ninety five rupees மட்டும்தான். என்ன சாரின்னு பாருங்களேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. உண்மையாவேங்க இந்த ரேட்டுக்கும் இந்த கலருக்கும் இந்த கலெக்ஷன்ஸுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியிலலாம் பார்க்கும்போது இன்னுமே வந்து ஹைஃபையாக இருக்கும். ஆனால் ரேட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ரேட்டில் கொடுத்துருக்காங்க. எல்லாராலையும் வாங்க முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் வந்து நீங்கள் எதிர்பார்க்க முடியும். மேக்ஸிமம் வந்து பேஸ்டல் ஷேட்லேயே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ நேரம் நம்ம டார்க் ஷேட் பார்த்தோம் இல்லையா, பேஸ்டலும் கண்டிப்பாக காமிக்கணும் இல்லையா, அதுக்காக தான் நான் இதையும் காமிக்கிறேன். நீங்கள் பாருங்கள், கலெக்ஷன்ஸ் நீங்களே பார்க்கலாம் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு. நான் அது நம்ம அதில் வந்து எதில் எடிட்டிங் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண முடியாதுங்க. இந்த கலர் வந்து நீங்கள் இப்போ இங்கே இங்கே பார்க்கக்கூடிய கலர் அப்படியே வந்து நீங்கள் நேரில் போனாலுமே இருக்கும். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸு, எல்லாமே பல்க் ஸ்டாக் வந்து இருக்குங்க.
நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. டைரக்ட் விசிட்லேயும் வர்றாங்க. டைரக்டில் கோயம்புத்தூர் பீப்புள் வந்துடுவாங்க, ஏதாவது சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க வந்துடுவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வெளியூரில் இருக்கிறவங்களாம் பார்த்து என்ன பண்ணுவாங்க, ஆன்லைனில் தானே ஆர்டர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆன்லைன் ஆர்டர்ஸும் நிறைய பேர் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு பிடிச்ச கலர்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வந்து ரொம்ப நல்ல கலெக்ஷன்ஸாக இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு. நீங்கள் எதை எடுத்தாலுமே விலை ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. நார்மல் நீங்கள் டெலிவரி சாரீ வாங்குகிற ரேட்லேயே அழகான ஒரு பட்டு புடவையே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். க்ரீன் பாருங்கள், எனக்கு க்ரீன் எப்பயுமே ஒரு க்ரீன் மேலே ஒரு எனக்கு ஒரு கண் இருக்கும். ஏன்னா வந்து க்ரீனோட இது வந்து தனி ஒரு அழகுங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. க்ரீன் வித் பீச் கலர் ரொம்ப நல்ல ஒரு காம்பினேஷன். நம்ம அதில் செல்ஃபாகவும் பார்க்கலாம், இல்லை நீங்கள் வந்து இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். எக்கச்சக்கமான variety of collections the Chennai சில்க்ஸ்லேருந்து நீங்கள் வேறு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் வந்து கொடுங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா பட்டு இருக்குது, குர்த்திஸ் இருக்குது, மெட்டீரியல்ஸ் இருக்குது. உங்களுக்கு ரெடிமேடில் போயிட்டீங்க அப்படின்னா அங்கேயே இருக்குது. நீங்கள் என்ன பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்க அப்படிங்கிறது உங்கள் ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்லேயே கொடுங்க. இதெல்லாம் பாருங்கள், flat ninety five sorry nine ninety five உங்களுக்கு இந்த ரேட்டில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோட சாரீ எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் தாங்க. எல்லாமே உங்களுக்கு சூப்பரான ப்ரைடுக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இப்போ நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதாயிரரூபா சாரியில் என்ன டிசைன்ஸ் வருமோ அந்த மாதிரியான ஒரு காப்பி. எப்பயுமே ஒரிஜினல் ஒன்று இருந்தால் அதில் ஒரு காப்பின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதோட காப்பி கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே. ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்கள் கீழே பட்டு சாரி செக்ஷன் போனீங்கன்னா முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய பட்டுலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு டிசைன்ஸையும் கலர்ஸையும் கலெக்ஷன்ஸையும் நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் பட்டு வந்து நம்ம தொட்டு ஃபீல் பண்ணி அதை கட்டும்போது அதோட அழகு வந்து வேறு மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வந்து எடுக்க முடியாதவங்க, இந்த மாதிரி தான் நம்ம கட்டணும்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக இதை எடுத்துக்கலாங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சது. எல்லாமே சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சது அப்படிங்கிறத நான் சொன்ன மாதிரி ஃபீட்பேக் கமெண்ட்டில் வந்து கொடுங்க. ரெகுலர் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தி சென்னை சில்க்ஸ் அப்படின்னு மட்டும் கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். நீங்கள் என்ன மாதிரியான ஃபீல் பண்ணுறீங்க, தி சென்னை சில்க்ஸோடது ரெகுலராக உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? தி சென்னை சில்க்ஸ்னு நீங்கள் கமெண்ட் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதுங்க, நான் வந்து ரெகுலராக உங்களுக்கு ஆஃபர்ஸ் அப்டேட் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான விலாகில் மறுபடியும் நம்ம வந்து சந்திக்கலாம். Bye friends.